மக்களே, சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை சாமான் வாங்குறீங்களா? பார்த்ததும் வாங்கிடாதீங்க. சில விஷயங்களை கவனிக்காமல் வாங்கி ஏமாந்துடாதீங்க. இன்றைய காலத்தில் பலரும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாடிக்கையாளராக மாறிவிட்டோம். நாள்தோறும் தேவைகள் அனைத்தையும் வாங்குவதற்கு மின்னழுத்தம் போலவே நம்மை சூப்பர் மார்க்கெட் செல்லும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆனால் அங்கு வியாபார நுணுக்கங்கள் பல இருக்கின்றன. தெரியாமல் வாங்கினால் நம்முடைய பணம் மட்டுமல்ல, உடல் நலமும் பாதிக்கப்படும். இதோ அங்கு நம்மை ஏமாற்றக்கூடிய முக்கியமான பத்து விஷயங்கள். சூப்பர் மார்க்கெட்டில் நுழைந்த உடனேயே முதலில் வைத்திருக்கும் பொருட்கள் அழகாகவும் வண்ணமாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் அது பெரும்பாலும் விற்பனையாகாமல் போன பொருட்கள், காலாவதி காலத்தை நெருங்கிய பொருட்கள் ஆகியவையாக இருக்க வாய்ப்பு அதிகம். தேதியை சரிபார்த்துவிட்டு வாங்குங்கள். இப்போது பலரும் தனியார் உற்பத்தியாளர்கள். ஆனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தயாரிப்பு தேதி மற்றும் காலாவதி தேதி அவசியம் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அது சட்டத்திற்கு எதிரானதும் உடலுக்கு அபாயகரமானதும் ஆகும். கவரிலோ பாட்டிலிலோ திறந்து விட்டதாக தெரிந்தாலே அதை தவிருங்கள். சில நேரங்களில் திறந்து வைக்கப்படும் பொருட்களில் தூசு, கிருமிகள் அல்லது பிறர் தொடுதலால் சுகாதார தீமைகள் இருக்கலாம். இரட்டிப்பு சலுகை என்ற பெயரில் விற்பனையாளர்கள் பொதுவாக விற்பனையற்ற கையிறக்கப்பட்ட நிலைத்தன்மையில்லாத பொருட்களை தள்ளுகிறார்கள். அந்த வஞ்சக விளம்பரங்களுக்கு உட்பட வேண்டாம். சிலர் பழைய பொருளை எளிய ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு சலுகை விலை என்று விற்கலாம். அந்த விலை கம்மியாக இருந்தாலும் தரம் மிக கம்மியாக இருக்கலாம். அதில் அந்த பொருள் எது என்பதே தெரியாமல் போவதுண்டு. மேல் பரப்பில் வைக்கப்பட்ட பொருட்கள் போலத்தான் ஒதுக்கில் கடைசி அலமாரிகளில் வைக்கப்படும் பொருட்களும் அதிக நாட்கள் கையிருப்பில் இருப்பவை. விலை குறைவாக இருந்தால் கூட தரத்தை சரிபார்த்து வாங்க வேண்டும். பல சூப்பர் மார்க்கெட்டுகளில் பிஸ்கட்டுகள், சாட் போன்றவை சாப்பிட சொல்லி வைக்கப்படுகின்றன. ஆனால் யாரெல்லாம் அதை தொட்டிருக்கிறார்கள், எவ்வளவு நேரம் வைத்திருக்கிறது என்பதெல்லாம் தெரியாத சூழ்நிலையில் அதை எடுத்து சாப்பிடுவது சுகாதாரத்திற்கு மோசமான விளைவுகளை தரும். பிராண்டட் பாட்டில்கள் போலவே உருவாக்கி மீண்டும் நிரப்பி விற்பது கூட சில இடங்களில் நடக்கிறது. பாட்டிலில் உள்ள தண்ணீர் தூசியுடன் இருக்கிறதா, கண்ணுக்கு தெளிவாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து வாங்க வேண்டும். சில பேக்கரி உருப்படிகள் கடந்த ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் தயாரிக்கப்பட்டவை. ஆனால் ஃப்ரெஷ் டுடே என்ற லேபிள் வைக்கப்படுகிறது. இதை உணர்வதற்கான வாசனை, மென்மை, உருவம் ஆகியவற்றை சற்று கவனிக்க வேண்டும். பல இடங்களில் பழங்கள், காய்கறிகள் பளபளப்பாக இருப்பதற்காக மேல்பூச்சு அல்லது கெமிக்கல் ஸ்ப்ரே அடிக்கப்படலாம். வெறும் பார்வைக்கே நம்பி வாங்கிவிடாதீர்கள். நெருக்கி வாசனை பார்த்து இயற்கையானதாக இருக்கிறதா என சரிபாருங்கள். வாடிக்கையாளர்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சூப்பர் மார்க்கெட்டின் வசதிகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டியதில்லை. ஆனால் அதன் பின்னால் உள்ள வியாபார யுக்திகளை நமக்கே தெரியாமல் நம்மை ஏமாற்றவிடக்கூடாது. எனவே ஒரு சின்ன பரிசீலனை, ஒரு சின்ன கவனம்தான் உங்கள் பணத்தையும் உடல்நலத்தையும் பாதுகாக்கும் மறக்க முடியாத பாதுகாப்பு அம்சமாகும்.